என்னப்பா தம்பி, எல்லாரும் ரெடியா? இந்தா இந்தா எல்லாரும் ரெடி தானே. ஒருத்தரை கூப்பிட இன்னொருத்தர் போறேன்னு ஒவ்வொருத்தரா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த இப்ப வந்துருவாங்கண்ணே. சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம லேட்டா கிளம்புனாலும் விடிய காலம் போய் இறங்குற மாதிரி இருந்தா கூட நீங்க ரூம்ல போயிட்டு நேரா ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு நேரா கிளம்பி சுத்தி பார்க்க போற மாதிரி தானே இருக்கும். ஆமாண்ணே ஆமாண்ணே, அதுதான் கரெக்டா இருக்கும். வேற ரூம்ல போயிட்டு சீக்கிரமா போனாலும் போய் தூங்கிட்டு இருந்தா காலையில எந்திரிச்சு எல்லாரும் கிளம்ப லேட் பண்ணிடுவாங்க. போனதை ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அவ்வளோ வெளியே சுத்தி பார்க்க கிளம்புற மாதிரி தான். சரி, அப்போ நம்ம ராத்திரி 8-10 மணிக்கு கிளம்புனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியில ஏறினதான் அவ்வளோ நேரம் படுத்துருவாவ, தூங்கிட்டாவும் வையி காலையில எந்திரிச்சு கிளம்பி போறதுக்கு கரெக்டா இருக்கும். ஆமாண்ணே, மணி இப்பே 7 ஆயிட்டு. சீக்கிரம் வர சொல்லுப்பா, அப்பதான் 10 மணிக்கான வண்டி எடுக்கலாம். ஆ இந்தாண்ணே, இந்த வர சொல்றேன். அவ்வளவும் லக்கேஜை கொண்டு போட்டுட்டு ஓடிடுச்சுவே.
பாத்தியலா மைனி, இன்னைக்கு நிலா வெளிச்சம் எவ்வளவு பிரைட்டா இருக்குன்னு. ஆமா, 2 நாள் முன்னாடி தானே சித்ரா பௌர்ணமி முடிஞ்சது. அதான் நிலா நல்லா வெளிச்சமா இருக்கு. அப்ப நிலா வெளிச்சத்துல நைட்டு வெளியில பஸ்ல போகும்போது வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறதுக்கு நல்லா இருக்கும். ஆமா ஆமா, நல்லா தான் இருக்கும். ஏம்மா மருமகள சாலினி, பார்த்து கவனமா இருக்கணும் என்னம்மா? ஆ சரித்த.
எல்லாம் இங்க கிளம்புறதுக்கே லேட் ஆகும் போல இருக்கு. நீ பேக் பண்ணி வச்சுட்டு ரெடி ஆயிரு, நாங்க வரும்போது அப்படியே பிக்கப் பண்ணிப்போம். என்ன? ஆ கரெக்டா மச்சி. அங்க பஸ் கிளம்பும் போது எனக்கு லொகேஷன் அனுப்பி மச்சி, நான் கரெக்டா வந்து நின்னுடுறேன். எல்லாம் பேக் பண்ணியாச்சுல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே? அதெல்லாம் எல்லாம் பேக் பண்ணியாச்சு, எல்லாம் ரெடியா இருக்கு. உன் தங்கச்சி மட்டும் ரெடியாக போயிருக்கா, எவ்வளவு நேரம் ஆக்குறாலோ தெரியல. சரி சரி, ரெடியா இருங்க. பஸ் எடுத்ததும் உனக்கு லொகேஷன் அனுப்புறேன், காலும் பண்றேன். ஆ சரி மச்சான், சரி அப்ப நான் வைக்கிறேன். ம்.
உனக்கு எது வேணும்னாலும் கூச்சப்படாம உன் புருஷன்ட்ட கேளுமா, வாங்கி தருவான் என்ன? ஆ சரித்த. வழக்கம் போலதான் என்னைய டூருக்கு அனுப்புறியா இல்லைன்னா நான் எங்கேயாவது ஓடிரட்டுமான்னு மிரட்டினேன். அதனால எங்க வீட்டுல எந்த ஆளையும் போய் தொலைன்னு சொல்லி காசை கொடுத்து அனுப்பிட்டாவ. இல்ல ஜெகனே, ஒருவேளை எந்த ஆளையும் போய் தொலையிட்டு இனிமே வீட்டு பக்கமே திரும்பி வரக்கூடாதுன்னு அனுப்பியிருப்பாங்களோ? எப்படி அனுப்பியிருந்தாலும் சரிதான்ல, நம்ம டூரை என்ஜாய் பண்ணிட்டு வரணும்ல. அதுக்கு கையில கை செலவுக்கு காசு தாங்கன்னு கேட்டு 4000 ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கோம்ல. பாரா, சமூகம் பெரிய இடம் தான் போ. எங்க அம்மா 2000, எங்க அக்காட்ட இருந்து ஆட்டையை போட்டது ஒரு 1000, எங்க அப்பா கிட்ட இருந்து ஆட்டையை போட்டது 1000, ஆக மொத்தம் என்கிட்ட 4000 இருக்கு. ஆமா, நீ எவ்வளவு எவ்வளவு எடுத்துட்டு வந்த? நீ எப்படி பர்மிஷன் கேட்டு வந்த? வழக்கம் போல கால்ல கையிலலாம் உளுந்து புரண்டு அங்க பிரதட்சணம் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா எனக்கு பஸ் காசு 2000, 1000 ரூபா செலவுக்கு. அதுக்கு வந்ததை கணக்கு சொல்லணும்னு இருக்காவ. அந்த அளவுக்கு சரின்னு வாங்கிட்டு வந்தேன். என்கிட்ட 3000 ரூபா இருக்கு. போட்டு அப்ப நம்ம ஜாலியா என்ஜாய் பண்றோம் போ. ஆமா, நீ எவ்வளவு எவ்வளவு வச்சிருக்க? நானும் 2000 ரூபா வச்சிருக்கேன்ல. இப்ப ஐயாவும் வேலைக்கு போறதுனால ஐயா கிட்ட காசுக்கெல்லாம் இப்ப பஞ்சமே கிடையாது. ஏல சதீஷ், அம்மா கூப்பிடுறா, வருவியா? என்ன எதுக்கு இப்ப அம்மா கூப்பிடுறா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அம்மா கூப்பிடுறா போ. இருங்களே, நான் தான் வாரேன். பூமாரி, சோனிலா எங்க? அவ அவிய வீட்டுக்கு போயிருக்கா. அதையாம்ல நீ கேட்க? இல்ல, சும்மா தான் கேட்டேன். பூமாரி, சின்ன பொண்ணு எங்க? அவ அவிய வீட்டுக்கு போயிருக்கா. ஏம்ல இப்படி ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கேக்கிய? இல்ல, சும்மா கேட்டேன் நானும். சிப்பாங்களே கிறுக்கணும்.
ஏல கார்த்தி, அட நீ வேறல, நான் சும்மா தான் கேட்டேன். நீ சோனியை கேட்டதை நான் சின்ன பொண்ணை கேட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. ஏய் திருட்டு கள்ளா, எனக்கு உன்னைய பத்தி தெரியும்ல. நீ ஒரு காலத்துல சின்ன பொண்ணை சைட் அடிச்சவன் தானல. இல்ல யாருக்கு அதுலயாவது உளுந்துற போதுல கொஞ்ச நேரம் சும்மா இருல, தருமடி வாங்கி தந்துடாத எனக்கு. அப்புறம் எங்க வீட்டுல உண்மையுமே என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க. ஐயோ ஐயோ, உன்னை நினைச்சா பாவமா தான் இருக்கு. அவ உயரம் எங்க, நீ எங்க? நீ அவ காலு கரண்ட கால் வரைக்கும் தான் இருப்ப, முட்டி வரைக்கும் கூட இருப்பியான்னு தெரியல. இல்ல ஓவரா பண்ணாதல, வா நம்ம பஸ்க்கு போலாம். முதல்ல போய் நம்ம நமக்கு பிடிச்ச இடத்த போய் இடம் பிடிப்போம். லாஸ்ட் ரோக்கு போயிருவோம். வா, எல்லாரும் வந்தாங்கன்னா அப்புறம் நமக்கு லாஸ்ட் ரோ கிடைக்காது. ஆமா அதுவும் சரிதான், வா வா போவோம். எனக்கு அந்த சஞ்சய் பையில பார்த்தாதான்டா கோவமா வருது. ஏல சோனி கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுறாம்ல, அது எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அட அது சோனிக்கு அன்னை முறைதாம்ல, அதனால ஒன்றும் பயப்படாத, என்ன நீ வேணாலும் சிரிச்சு பேசட்டும், நீ போ. அட அப்ப நமக்கு சஞ்சய் மச்சான்னு சொல்லு. ஆமா ஆமா உனக்கு மச்சான் தான், போ போ. ஏம்மா வாபா, சஞ்சய் அங்க கத்திக்கிட்டு அடக்கா, எல்லாரும் இந்த வாரம் இந்த வாரம்னு வீட்டுக்கு வீட்டுக்கு ஓடிட்டேன்னா எப்ப கிளம்புறதுன்னு கேட்கான். சீக்கிரம் வாப பொம்மி. எல எல கொஞ்சம் இருளா, உங்க அப்பா இவ்வளவு நேரத்துக்குலாம் வீட்டுக்கு வந்துருவாரு, இன்னைக்கு இன்னும் காணோம். அவருக்கு போன் அடிச்சா வேற போனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதான் எனக்கு பயமா இருக்கு பத்துக்க. அவரை பார்த்துட்டேன்னா எனக்கு நிம்மதியா இருக்கும், கிளம்பிடுவேன். அவரை இன்னும் காணுமேனு தான் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா அப்ப உடன்குடிக்கு எங்கன்னா போயிருப்பாருமா? நம்மளாம் கிளம்புறோன்னா தான் அவர் உடன்குடிக்கு போய் சரக்கு கிரக்கு வாங்கிட்டு வந்து நம்மளாம் இல்லைன்னா தான் ஜாலியா சரக்கு போட்டுட்டு படுக்கலான்னு இருப்பாரு. நீ இப்ப அவருக்கு எதுக்கு இப்ப தேவையில்லாம போன் பண்ணிட்டு அடக்க? வாப நீ யார் ஆயிடுச்சு போலாம். எல்லாம் சும்மா இருல, அந்த மனசு இப்ப குடிக்கலாம் மாட்டாரு தெரியும்ல. ஆமா இவ பார்த்தா நீ இல்லன்னா சந்தோஷமா குடிச்சிட்டு நிம்மதியா கிடப்பாரு. வா நம்ம போவோம், யாராவது எல்லாரும் இங்க வந்துட்டாவலாம். இப்ப உனக்கு என்ன, நீ ஏன் இப்படி இப்ப மூஞ்ச வச்சுக்கிட்டு இப்படி உட்கார்ந்துருக்க? ஒழுங்கு மரியாதையா வா பத்துக்க. போவ, நீ போறதா இருந்தா போய் பஸ்ல ஏறி உட்காரு, நாங்க வருவோம். போ போய் லக்கேஜை பார்த்துக்க, லக்கேஜ் எல்லாம் அங்கே ஏத்துனாவன்னா பத்திரமா ஏத்தி இறக்க சொல்லு போ. நீ என்னத்துக்கு இப்படி உட்கார்ந்துருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும், இரு அப்படியே. டூருக்கு போனா எல்லாரும் சந்தோஷமா போவாவ கண்டிருக்கு. இங்க இதுவளெல்லாம் வச்சுக்கிட்டு எங்க சந்தோஷமா போறது? என்ன நீ போங்க, நான் போறேன்.
எம்மா சோனி, நீங்கள் எல்லாம் இன்னும் கிளம்பலையா?
ஆமாப்பா, இனிமே தான் பஸ் எடுப்பாங்க. சீக்கிரமா அம்மையை வர சொல்லுங்க, அவிய உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ.
ஐயா லட்சுமி வீட்டில் தான் இருக்காளா? நான் தான் போறேன்.
சரிப்பா, அங்க எல்லாரும் பஸ்ல ஏறிட்டாவ, நானும் போய் பஸ்ல ஏற போறேன். பாய்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா போயிட்டு வா. பார்த்து பத்திரமா இருக்கணும் என்ன, அம்மா கூட இருங்க, தனியாக போகக்கூடாது.
ஆ சரிப்பா.
நான் வீல்வெல்லாம் கிளம்பியிருப்பாவன்லாம் நினச்சிக்கிட்டு வந்தேன். லட்சுமி
ஏங்க ஏன் இவ்வளவு நேரம்? எப்பயும் இவ்வளவு நேரத்துக்கு தோட்டத்துல இருந்து வந்துருவியே, இன்னைக்கு இன்னும் காணுமேன்னு நானே பயந்து போயிட்டேன்.
போன பண்ணனாலும் உங்களுக்கு போன சுவிட்ச் ஆப்பு சுவிட்ச் ஆப்புன்னு வருது. என்ன பண்ணி தொலைச்சிய போன?
ஆமாம் லட்சுமி, போனு சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகி போச்சு. நானும் அப்பயே கிளம்பணும்னு பார்த்தேன். வேற தோட்டத்தில் கொஞ்சம் வேலை அதிகமாக கிடந்ததா. சரி நீங்கள் தான் கிளம்பியிருப்பியல, சரி போனேன் எப்படி நீ போட்டு பார்த்துருப்பா பஸ்ஸு கிளம்பும்போது. நம்ம போனு சார்ஜ் இல்லாமல் ஆஃப் ஆகி போச்சு. என்ன பண்ண நினச்சிக்கிட்டு நான் பொறுமையாக வாரேன். நீங்கள் தான் வீட்டில் இருக்க மாட்டியலன்னு பார்த்தா இன்னும் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாங்க, ஒவ்வொருத்தரா வர நேரம் ஆயிடுச்சு. அந்த லக்கேஜ் எல்லாம் அங்கே எடுத்துக்கொண்டு போட்டுட்டு தான் இங்கே வீட்டுக்கு பக்கம் வந்து நின்றுக்கிட்டு இருந்தோம். சரி இந்த மனுஷன் வந்தாருன்னா ஒரு எட்டு பார்த்து சொல்லிட்டு போலாமேன்னு. அங்கே எல்லாரும் வந்தாச்சு, வாங்க வாங்கன்னு சத்தம் போட்டுட்டு அடக்காவ. எனக்கு உங்க போன் வேற எடுக்கலன்னா உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசாம போக மனசே இல்லை. அதான் அப்படியே இங்கே இருந்தேன்.
சரி லட்சுமி, நான் பார்த்துக்கிடுறேன், நீ போயிட்டு வா.
ஆ சரிங்க, ராத்திரிக்கு சாப்பாடெல்லாம் இருக்கு. நாளைக்கு காலையிலேக்கு இந்த புளி சாதெல்லாம் கிண்டி வச்சது எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்கும். காலையில எடுத்து போட்டு கொண்டு போங்க. வேற வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கி போட்டதெல்லாம் கிடக்கு. நீங்க ஏதாவது சமைச்சு சாப்பிடுங்க, சாப்பிடாம பட்னியா கிடக்காதீங்க. என்னங்க?
ஆ சரி லட்சுமி, எல்லாம் நான் பார்த்துக்கிடுறேன். செலவுக்கெல்லாம் காசு எடுத்துக்கிட்டெல்லாம்?
ஆ அதெல்லாம் எடுத்துக்கிட்டேங்க. சரி, கதவு கதவெல்லாம் திறந்து போட்டு போயிடாதீங்க. பீரவெல்லாம் நான் பூட்டி சாவியெல்லாம் ஒளிச்சு வச்சுட்டேன். அதனால வீட்டையும் கரெக்டாக பூட்டி சாவியை நான் வைக்க சொன்ன இடத்துல வச்சுட்டு போயிருங்க.
அந்த செடிக்குள்ளே குழி இல்லையா அங்கே முக்க சொன்னி அங்கே தானே முக்கி வச்சுட்டு போனோம்.
ஆமா ஆமா, சாவி அங்கேயே முக்கி வச்சுட்டு போங்க.
ஆ சரி லட்சுமி.
சரிங்க, அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி லட்சுமி, பார்த்து பத்திரம்.
ஆ ஏம்மா சந்தியாவா போவோம். ஆ சரிம்மா, எப்போ போயிட்டு வரோம்?
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம். என்ன அம்மா சொல்லியபடி கேட்டு நடங்க.
ஆ சரிப்பா. சரிங்க, வாரோம், பத்திரமா இருங்க.
ஆ சரி லட்சுமி, இரு நானும் பசி ஏத்தி உடைய இடத்துக்கு வாரேன்.
வேண்டாங்க, நீங்க சாப்பிட்டுட்டு படுங்க.
பரவாயில்ல லட்சுமி, நானும் வாரேன். பிள்ளைகள் எல்லாம் டூருக்கு போறியே, வேற வழி அனுப்பாம வீட்டில் இருந்தால் நல்லாவா இருக்கும். இந்த வாரேன் இரு.
கனிமா ஆட்டி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பாத்தா பச்சிடும் பட்டாசே சை சை. ஏ எல்லாரும் சூப்பரா செமையா ஆடணும். என்ன பஸ் ஸ்டார்ட் ஆனதா? அசை எடுத்தவன் எப்படி ஆடுறோன்னு பாரு. டோனி, நீ நானும் மேட்சிங் மேட்சிங். என் பக்கத்துல வந்துரு. என்ன செருப்பு வரும் பாக்குறியா? அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன். ஏ பின்னாடி பாத்தியா சரண்யா, எல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுதுங்க பாரு. இவங்க எல்லாமே என்னோட காலேஜ் தான். இவங்களை எல்லாம் நான் காலேஜ்ல பாத்திருக்கேன். இதுங்களை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு. எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்லை. பிடிக்கலன்னா இக்னோர் பண்ணிடு, அவ்வளோதான். நம்ம ஃப்ரெண்ட்ல ஜாலியா இருப்போம். சரண் வந்திருந்தா நமக்கு இன்னும் ஜாலியா இருந்திருக்கும். அவனும் நம்ம கேங்ல சேர்ந்திருப்பான். யாரு சரணா? அவன் வந்த உடனே நேரா அந்த கேங்கோட தான் போய் சேர்ந்திருப்பான். அதுக்கு அவன் வராம இருக்கதே பெஸ்ட். இவளுங்களுக்காண்டி தான் அம்மா அவனை வர வேண்டாம்னு சொன்னது.
ஏய் சோனி, அங்கே பாரு, இப்போதான் சந்தியாவும் உங்கள் அம்மாவும் வராங்க.
ஆமா, அவங்க எங்க அப்பாவை பார்த்து பேசிட்டு பொறுமையா தான் வருவாங்களாம்.
ஆமாம், எங்கள் அம்மாவையும் இன்னும் காணோம்.
எங்க அம்மா எங்க அப்பாக்கு சோறு போட்டு கொடுத்துட்டு தான் வருவேன்னு அடம் பிடிச்சு நிக்காவ. அந்தால நாங்க ஓடி வந்துட்டோம். இன்னைக்குதான் அவ்வளோ இருக்கு. ஐயோ வீட்டுக்கார மேல பாசம் பொங்குதம்மா.
அண்ணே உங்களுக்கு அட்வான்ஸ் காசு ஒரு 7000 ரூபாய் அனுப்பியிருக்கேன். மீதி காசு கடைசியா தரேன். என்னண்ணே? ஆ சரிப்பா.
ஏலே பாதி லக்கேஜையும் உன் பொண்டாட்டிட்ட குடலே, அவ சும்மா வெறுங்கையா ஆட்டிக்கிட்டு தானே வாரா.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். ஐயா நான் வேணா தூக்கட்டுமா? அட வேண்டாப்பா, ஈஸியா தான் இருக்கு, நான் பாத்துக்கிறேன். சீக்கிரம் வாங்க, லேட் ஆகுது. ஆ சரிப்பா சரிப்பா.
என்ன நீதான் வெறுங்கையா ஆட்டிக்கிட்டு வர மனசு வருதா தெரியல இவளுக்கு. ஏன் மோவன் கடந்து மாடா அவ்வளோத்தையும் தூக்கிக்கிட்டு சமக்கான்.
யார் இப்படி மாடா சமக்க சொன்னது? ரெசார்ட்டுக்கு தானே போகிறேன், நீ ஏன் கார் எடுத்துக்கிட்டு போயிருக்க வேண்டி தானே, லக்கேஜ் எல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு என் கூட தான் வருவேன்னு எல்லாம் இங்கே தொத்திக்கிட்டு இங்கே வந்தால் நான் என்ன பண்ணுறது?
ஏடா பெரிய பொண்ணு.
ஆ வாழா உமா.
அட என்னலா இது, உன் குடும்பம்லாம் ரெசார்ட்டுக்கு போகுதுன்னு கடைசியில பார்த்தா உன் கூட அவ்வளவு லக்கேஜ் ஒதுக்கிட்டு போற மாதிரி இருக்கு.
ஆமாம், அந்த கூத்தை ஏன் கேட்க, எல்லாம் ரெசார்ட்டுக்கு போகிறேன்னு சொன்னது நான் வரல, நான் ஏற்காடுக்கு டூர் போகிறேன் எல்லாரும் கூட என்னதான் அப்படியெல்லாம் உன்னைய தனியாக அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி அதை கேன்சல் பண்ணிவிட்டு எல்லாம் என் கூட இதில் வந்துருச்சுங்க.
ஐயோ பஸ்ல இடம் இருக்கா இல்லையான்னு கேட்டியா இல்லையா?
அதெல்லாம் சஞ்சிட்ட கேட்டுட்டேன். பஸ்ஸெல்லாம் ஃப்ரீயாக தான் கிடக்கு, நிறையா சீட் இருக்குது, பெரிய பஸ்ஸு தான், வர சொல்லுங்கண்ணா. அந்த அளவு அவ்வளோத்தையும் அள்ளி போட்டுட்டு சரின்னு கூப்பிட்டு வரேன்.
So sad.
ஆமாம், உன் மாமியாரங்க.
இந்தா இப்பதான் முன்னாடி அனுப்பி விட்டேன். என் வீட்டுக்காரனா தான் முன்னாடி போறதுவே. எல்லாரும் வந்துட்டாவலாம் சீக்கிரம் வாங்க வாங்க அண்ணாவே. அதான் சரி போவோம்னு நினச்சிக்கிட்டு வந்தா எனக்கு அப்புறம் தான் அவ்வளவும் வருதுவே. ஏடா என்ன இங்க நின்று பேசிக்கிட்டு நிக்கிய? பசை எடுத்தாச்சு, பசை எடுக்க போறவ சீக்கிரம் வாங்கன்னு எனக்கு போன் வந்துச்சு. நீங்களும் என்னன்னா சகவாசமா நின்று பேசிக்கிட்டு இருக்கியே அப்படி சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டாதான் ஒரு 10 மணிக்காவது பஸ் எடுக்கலாம்னு பாப்பாவெல்லாம் இருக்கும்.
ஆமாம் சரசக்கா, நீங்கள் என்ன இப்போ வாரிய பிள்ளைலாம் எங்க?
லக்கேஜ்லாம் அப்பயே கொண்டு போய் பஸ்ல வைக்க சொல்லிட்டேன். எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு வேலையில இருந்து, அதனால அவருக்கு சோத்தை போட்டு கொடுத்துட்டு வரலாமே நினைச்சுக்கிட்டு வேற சோறு போட்டு கொடுக்க போனேன். போட்டு போய் ரொமான்ஸ் பண்ணிட்டு வரியே. ஏன்னா சோறு போட்டு கொடுக்க போனேங்க, வாய் கழுவலாம். ஆனா அது இல்லம்மா, வீட்டுக்காருக்கு சோறு போட்டு கொடுத்து பக்கத்துல உட்கார்ந்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு சோறு போட்டு கொடுக்கறது ஒரு ரொமான்ஸ் தானே, அதைத்தான் சொன்னேன். என்ன போங்க நீங்க, சரி வாங்க போவோம். எதா இருந்தாலும் மீதிய பஸ்ல உள்ள போய் உட்கார்ந்து பேசுவோம்.
ஆமாம், அதுவும் சரிதான். நீ யாராவது வேற நம்மளை சத்தம் போட போறாவ, உங்களால் தான் லேட்டு நிறுவாவ அப்புறம்.
ஆமா ஆமா வாங்கலாம் போவோம் சீக்கிரம். எல்லாம் இப்பதான் வராவ, நான் தான் லேட்டா வந்துட்டேன்னு நினைச்சேங்க. ஆமா ஒவ்வொருத்தரா வந்துட்டு வந்துட்டு நான் இப்ப வரேன் இப்ப வரேன்னு மறுபடியும் மறுபடியும் வீட்டுக்கு உடனே வேற அப்படிதான் இருக்கும். அந்த பாரு பெரிய பொண்ணு சரசெல்லாம் இப்பதான் வராவ. ஆமா பெரிய பொண்ணு குடும்பமே வருதே, இவ எல்லாம் ரெசார்ட்டுக்கு போறாவன்னுலாம் சொன்னா பெரிய பொண்ணு வேற போகலையா? நல்லதுதான், வரட்டும் வரட்டும், குடும்பத்தோட போனாதான் நல்லாவும் இருக்கும். வேற ஆளுக்கு ஒரு திசையில போனா நல்லாவும் இருக்கும்.
எங்க எங்களுக்கெல்லாம் இடம் இருக்கா இல்லையா?
வாங்கப்பா தம்பி, எல்லாருக்கும் இடம் இருக்கு.
<laughs> சும்மா கேட்டேன்க்கா.
பத்தியலாக்கா இவ்வளோல நம்மகிட்டலாம் ஒரு வார்த்தை சொன்னாலுவலாக்கா. முன்னாடி எல்லாம் டூருக்கு போனா நீங்களும் வாரியெல்லாம் என்ன யாது இவ்வளவு காசு அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுவாளுவே. இந்த தடவை ஒரு வார்த்தை சொல்லாம பிளான் போட்டு போறாளுவே பாருங்கக்கா. அவன் எந்த பெரிய பஸ் பிடிச்சி. இப்பெல்லாம் அவளுக்கு ரொம்ப திமிரு வந்து போச்சுக்கோ. நம்மளெல்லாம் எதுக்குமே சட்டை பண்றதே கிடையாது. ஆமா மீனா, ஒரு வார்த்தை நம்ம கிட்ட எல்லாம் கூட வாயை கூட திறக்கல பாரு. நீங்களெல்லாம் வாரியெல்லாம் என்னன்னு கூட கேட்கல. இந்த லட்சுமி அக்காலாம் ரொம்ப மாறிட்டாவ. முன்னாடியெல்லாம் சாந்தி சாந்தின்னு என்னத்துக்காயினும் கூப்பிடுவாவ தேடுவாவ. இப்பெல்லாம் சுத்தமா கூப்பிடுறதே இல்ல. ஆமாக்கா, இந்த உமாலாம் மியா பேச்சுக்கு தான் மீனா மீனான்னு கூப்பிட்டு பேசியா. மற்றபடிலாம் அவ ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்காக்கா. நல்லா இப்போ அவ்வளோ கையில காசு புழக்கம் புழக்க அது ஹோட்டல் கிட்ட எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காளோ பத்தியில. நல்லா காசு புழக்கம் இருந்தா தான் நல்லா அப்படியே நல்லா ஊர் சுத்தத்துக்கே கிளம்பிட்டாளுவே. நம்மட ஒரு வார்த்தை சொன்னா நம்மளும் என்ன வரமாட்டேன்னா சொல்ல போறோம். நம்மளும் எல்லாரையும் போல காசை கொடுத்துட்டு போவோம்ல. முன்னாடி ஊர்ல உள்ளவங்கள தேடுவாளுவே, இப்ப அப்படி கிடையாதுல்ல. அவங்களுக்குன்னு இப்ப கூட்டி சேர்த்துக்கிட்டு அப்படி கும்பலா பணக்கார கும்பலோட சேர்றதுக்கு பார்க்காளுவே. அதனால நம்மளெல்லாம் தேட முடியாளுவே. ஆமா ஆமா, இந்த புதுசா வந்துச்சு அந்த புஷ்பா, அது வழி சொந்தம் தானே. அவியல்களெல்லாம் கூட்டிட்டு போறவ நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூப்பிடல பத்தியில. முன்னாடி இந்த நம்ம ஸ்னேகா பாட்டிலாம் இருக்குமே முட்டைக்கிழவி, அதெல்லாம் இருக்கும்போது எப்படி இருக்கும், நல்லா இருக்கும் பத்தியிலாக்கு. ஆமா, அது போன தடவை டூருக்கு போயிட்டு வரும்போது தானே செத்து போச்சு. அப்படியா? எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா அவியெல்லாம் வந்திருக்கவ ஞாபகம் இருக்கு. எப்போ எப்படி செத்தவன்னு எனக்கு ஞாபகம் இல்லை பார்த்துக்கிடுங்க. சரி, அந்த கதை நமக்கு எதுக்கு? அது வயசான காலத்துல செத்து போச்சு. இப்போ இவ்வளோலாம் நம்மளை விட்டுட்டு போறாள்வலன்னு எனக்கே ஒரு மாதிரி வைத்தறிச்சலாக தான் இருக்கு. ஆமாக்கா, நம்மளும் இனிமே எந்த விஷயத்தையும் இவ்வளோட்ட சொல்லப்படாது. நம்மளும் எதுனாலும் சொல்லாம கொள்ளாம தாங்க இனிமே செய்யணும் முடிவெடுக்கணும். போன தடவை இந்த பிங்கி கிழவியெல்லாம் கூப்பிட்டு போயிருந்துச்சு. இந்த தடவை பிங்கி கிழவி கூடலாம் உங்களுக்கு நல்லா சண்டை இல்லை, அதனால ஊர்ல எவ்வளையுமே கூப்பிடக்கூடாதுன்னு அவ்வளோ மட்டும் போற அளவு போல இருக்கு. இருந்தாலும் ஒரு வார்த்தை நம்மளும் இப்படி போறோம் வாரியலான்னு சும்மா பேச்சுக்காயின்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்திருக்கலாம். சரி விடுங்கக்கா, நம்ம ஒரு வண்டியை பிடிச்சி நம்ம எங்கேயாவது பக்கத்துல போயிட்டு வருவோம். அவளும் எங்கேயும் ஏற்காடு தூரமா போறாள்வலாமே. ஆமா மீனா, நம்ம நாங்க போயிட்டு இந்த கன்னியாகுமரி போயிட்டு கண்ணாடி பழத்தையாவது பிள்ளைகளுக்கு காட்டிட்டு கூட்டிட்டு வருவோம். ஆமாக்கா, நம்ம ஒரு நாளுக்கு பக்கத்துல போவோம். சரி விடுங்க, வாங்க நம்ம போவோம். இவ்வளோ பார்க்க பார்க்க வேற நமக்கு வயிற்றுச்சலாக தான் இருக்கும்.
சரி, எல்லாரும் வந்தாச்சா? வண்டி எடுக்கலாமா?
ஆ, எல்லாரும் வந்தாச்சு. ஐயா, ஏன் மோவன் அங்கெல்லாம் நின்று போன் பேசிக்கிட்டு இருக்கான். எல்லாம் சந்தோஷம், சீக்கிரம் வா, வண்டி எடுக்க போறாவலாம்.
ஆ, அந்த வாரேம்மா. இல்ல சஞ்சய், உடம்புல போய் 2 டிக்கெட் ஏத்தணும். அங்க ஏத்தலாம்ல, வண்டியில இடம் இருக்கும்ல? அதெல்லாம் இருக்கும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். சரி, அது எங்க நிக்கிறாங்க என்னன்னு மட்டும் சொல்லுங்க, டிரைவர் அங்க நிப்பாட்டிடுவாரு. ஆ, நான் சொல்றேன், வாசல்ல தானே நிப்பேன், பாத்துக்கிறேன். எப்ப தம்பி அந்த 2 லக்கேஜ் தானே, அது மட்டும் ஏத்தனா போதும்ல, அப்புறம் அவ்வளவுதானே? ஆமாண்ணே, எல்லாரும் வந்தாச்சு, வண்டி எடுக்கலாம். அப்ப சட்டு புட்டுன்னு அந்த லக்கேஜ் ரெண்டையும் ஏத்திட்டு கிளம்புவோம். ஆ சரிண்ணே.
எக்கா, அந்த சாப்பாடு லக்கேஜ் எல்லாம் எங்க இருக்கு? ஐயா, அது வெளியே தான் இருந்துச்சு ஒரு பையில. அதை அங்கே ஏத்திராம அதை வண்டிக்குள்ள அங்க உள்ள ஏத்துங்க. அப்பதான் அங்க உள்ள எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து கொடுக்க முடியும். ஐயா, அப்ப அதை சொல்லணும்ல, வேற டிக்கில ஏத்திட்டாவன்னா வேற அது உள்ளே இருந்து நாரி போவோம். இருங்க, நான் வெளியே போய் சொல்லி எடுத்துட்டு வரேன். ஏ அட எப்பா எப்பா தம்பி, அந்த லக்கேஜை உள்ள ஏத்திராதப்ப, இங்கே ஏத்தணும். அதுலதான் சாப்பாடு இருக்கு.
பாரு, சோறுனாதான் உமா பறக்கத.